Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, வருஷம் வருஷம் நம்ம கவர்மெண்ட் சார்பில் வந்து பொங்கலுக்குன்னு சிறப்பு பரிசு தொகுப்பு கொடுக்குறாங்க இல்லைங்களா? ஸோ 2008வது வருஷத்துல இருந்தே இந்த பரிசு கொடுக்குற வழக்கத்தை வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆரம்பத்துல வந்து பச்சரிசி, கரும்பு, சர்க்கரை அப்படின்ட்டு கொடுக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் சேர்த்து பார்த்துக்கிட்டோம்னா 100 ரூபாய் வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இது படிப்படியாக அதிகரிச்சு பரிசு பொருட்கள் அடங்கிய தொகுப்போட சேர்த்து 1000 ரூபாய்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ போன வருஷம் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து பரிசு தொகுப்பு கிடைச்சது. அதுல நிறைய பொருட்கள் இருந்தது. ஸோ பொருட்கள் எல்லாம் தரம் இல்லாம இருந்ததுனால இந்த வருஷம், அதாவது 2023வது வருஷம் பொங்கலுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் சார்பில் வந்து 1000 ரூபாய் கொடுத்து கூடவே வந்து பச்சரிசியும் கரும்பும் சர்க்கரையும் மட்டும் கொடுத்தாங்க இல்லைங்களா? ஸோ இந்த வருஷமும் நம்ம கவர்மெண்ட் சார்பில் இருந்து பரிசு தொகுப்பு கொடுக்க போறதாட்டு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தின டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க எங்க சேனலோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பார்த்துக்கிட்டோம்னா இந்த வருஷம் பொங்கல் பண்டிகைக்கு, அதாவது 2024 ஜனவரியில் வர பொங்கல் பண்டிகைக்கு வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாட்டு 1000 ரூபாய் ரொக்க பணத்தோட பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு அடங்கிய பரிசு தொகுப்பை வந்து கொடுக்க போறதாட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் முடிவு பண்ணியிருக்கிறதாட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஜனவரி மாதம் ரெண்டாவது வாரத்துல இருந்து கொடுக்க போறதாட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் தரப்புல இருந்து ஒரு தகவல் ஒன்று வெளியா இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா வருஷா வருஷம் வந்து பொங்கல் பண்டிகைக்கு வந்து ரொக்க பணத்தோட சேர்த்து பச்சரிசி, கரும்பு, வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை இப்படின்ட்டு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி வர வருஷம் 2024 ஜனவரியில வர பொங்கல் பண்டிகைக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து கொடுக்க போறாங்களா இல்லையாங்கிற எதிர்பார்ப்பு வந்து நிறைய மக்களோட மனசுல இருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல வந்து மிக்ஜாம் புயலால சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் அப்படிங்கிற 4 மாவட்டத்துல வந்து நிறைய சேதம் வந்து வந்துச்சு இல்லைங்களா? ஸோ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து 6000 ரூபாய் வந்து நிவாரண தொகை கொடுக்க போறதாட்டு கவர்மெண்ட் சொன்னாங்க. ஸோ அது ஓரளவுக்கு வந்து எல்லா இடத்துலையும் கம்ப்ளீட் ஆனதாட்டும் தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து தகவல்கள் வந்து வெளியாச்சுங்க. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக பார்த்துக்கிட்டோம்னா 25 லட்சத்துக்கு மேலான குடும்பங்களுக்கு வந்து இந்த நிவாரண தொகை கொடுக்க போறதாட்டு அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ இன்னும் கொஞ்சம் பேர் வந்து நிவாரண தொகை கேட்டு விண்ணப்பிச்சிருக்காங்க. அதாவது ரேஷன் கார்டு வந்து யார்கிட்டலாம் இல்லையோ அவங்க வந்து தனியாட்டு ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி சம்மந்தப்பட்ட ரேஷன் கடை எம்ப்ளாயிஸ்ட்டு கொடுத்தா போதும், அவங்களோட அப்ளிகேஷன்ஸ் வந்து வெரிஃபை பண்ணி அவங்களுக்கு வந்து ரூபா கொடுக்க போறதாட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி ஒரு பக்கம் இருக்க நம்ம தென் மாவட்டங்களான நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி அப்படிங்கிற 4 மாவட்டம் வந்து வரலாறு காணாத மழையினால ரொம்பவே பாதிக்கப்பட்டதுங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் வந்து நிவாரண தொகை அறிவிச்சாங்க. பார்த்துக்கிட்டோம்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு வந்து 6000 ரூபான்னும், மற்ற மாவட்டங்கள் அதாவது தென்காசி, கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கு வந்து 1000 ரூபாய் நிவாரணத் தொகை கொடுக்க போறதாட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? இப்படி கவர்மெண்ட் வந்து ஒரு பக்கம் நிவாரண தொகை கொடுத்துட்டு இருக்கிறதுனாலையும் இன்னொரு புறம் பார்த்துக்கிட்டோம்னா மகளிர் உரிமை தொகையை கொடுத்துட்டு இருக்கனாலையும் பொங்கல் பரிசு தொகைப்பாட்டு நமக்கு ரூபா கிடைக்குமா கிடைக்காதா, இல்லைன்னா பொங்கல் பரிசு தொகுப்புல வந்து பொருள் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஏக்கம் வந்து நிறைய மக்களோட மனசுல வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து என்ன டிசைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, எல்லா வருஷமும் போலவே வந்து இந்த வருஷமும் 1000 ரூபாய் ரொக்க பணமும் கூடவே வந்து 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, கூடவே வந்து கரும்பு விவசாயிகளோட நலன் கருதி அவங்க கிட்ட இருந்து கரும்பை வந்து கொள்முதல் செஞ்சு எல்லாருக்கும் வந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து ஒரு கரும்பையும் கொடுக்க போறதாட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் திட்டமிட்டு இருக்கிறதாட்டு தகவல்கள் வந்து வெளியா இருக்குங்க. ஸோ இதை பத்தின ஆலோசனையும் இன்னும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் தாங்க வெளியே இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை பத்தின அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து வர வாரங்கள்லயோ இல்லைன்னா ஜனவரி முதல் வாரத்திலேயோ கண்டிப்பா வெளியாகும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த அறிவிப்பு வெளியானதும் ஜனவரி ரெண்டாவது வாரத்துல இருந்தே அந்த பொருட்களை வந்து கவர்மெண்ட் சார்பில் வந்து சம்மந்தப்பட்ட ரேஷன் கடையில வந்து மக்களுக்கு விநியோகிக்க ஸ்டார்ட் பண்ண போறதாட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ போன வருஷம் பார்த்துக்கிட்டோம்னா எல்லா அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து பொங்கல் பரிசு வந்து கொடுத்துட்டாங்க. ஆனா இப்போ பார்த்துக்கிட்டோம்னா மகளிர் உரிமை தொகை திட்டத்துல வந்து வருமான வரி செலுத்துவோர், அரசு ஊழியர்கள், கார் வச்சிருக்கிறவங்க அப்படின்ட்டு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ நிறைய பெண்களுக்கு வந்து 1000 ரூபாய் உரிமை தொகை வந்து கிடைக்கல. தகுதியான பெண்களுக்கு மட்டும்தான் 1000 ரூபாய் உரிமை தொகை கிடைச்சிது. அது மட்டும் இல்லாம வெள்ள நிவாரணம் கொடுக்க போற நடைமுறையிலே வந்து நம்ம கவர்மெண்ட்ஸ் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் சொன்னாங்க. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க, டாக்ஸ் பே பண்றவங்க, சர்க்கரை அட்டைதாரர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து நிவாரண தொகை கொடுக்காம அவங்களுக்கு வந்து பாதிப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ஃபார்ம்ல ஃபில் பண்ணி சம்மந்தப்பட்ட ரேஷன் கடை எம்ப்ளாயிஸ்ட்டை வந்து அவங்க கொடுக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து வெள்ள நிவாரண நிதி வந்து கொடுக்க போறதாட்டு நம்ம கவர்மெண்ட்ல இருந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ மக்கள் மத்தியில இப்ப என்ன பரவலான கேள்வியா இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இந்த பொங்கல் பரிசு தொகுப்பும் எல்லா தரப்பினருக்கும் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற அந்த கொஸ்டின் தாங்க. ஓகேங்களா? ஸோ இதை பத்தின இன்னும் அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து கவர்மெண்ட்ல இருந்து வெளியாகல. ஸோ வெளியானதும் நம்ம யாருக்கெல்லாம் கிடைக்கும் கிடைக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.